நம்ம
சார், இதில் இதில் வந்து நான் சொன்ன கேட்டகரியை தாண்டி இன்னொரு கேட்டகரி இருக்குது சார். பெண்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தை கடந்து குழந்தை பேர் எடுத்த பெண்கள் இருக்காங்கல்ல.
ம். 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 ம்.
எனக்கு தெரிஞ்சு என் சரௌண்டிங்கில் இருக்கிற எங்கள் அம்மாவை, இப்போ என் மனைவி, இப்போ என் கூட இருக்கிறவங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்க்கும்போது ஆஃப்டர் டெலிவரி அவங்களுக்கு வந்து ஒரு தண்டுவட பிரச்சனை இருக்குது, இடுப்பு வலி இருக்குங்கிறத நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். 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 கண்டிப்பாக
ஏன் அது உங்களுக்கு வருது? அதை தவிர்ப்பது எப்படி? அது நேச்சர் தானா?
சார். அதான் வந்து என்ன அப்படின்னாக்கா, கர்ப்ப காலங்களில் வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்ம உடம்புகளை ஜாயிண்ட்டுகளை, ஏன்னா அந்த கூபகத்தின் வழியாக தான், அதான் வந்து பெல்விக் போனுன்னு சொல்லுவோம், அந்த கூபகத்தின் வழியாக தான் குழந்தை வெளியில் வரணும்.
ஆமாம் ஆமாம்,
அது அப்படியே இறுகி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வந்து நமக்கு வந்து குழந்தை வெளியில் வராது, ஸோ நடக்காது.
வராது, சுகப்பிரசவம் நடக்காது.
அப்போ அந்த அந்த மாதிரி டைமில் நம்ம உடம்புல ஒரு பெண்களோட உடம்புல ஒரு ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆகும். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஜாயிண்ட்டுக்கு எல்லாத்தையுமே லூஸ் பண்ணும்.
ஓகே, இன்க்ளூடிங் தண்டுவடம் உட்பட.
தண்டு எல்லா ஜாயிண்ட்டுமே ஒரு ரத்தத்தில் தானே இருக்குது அந்த இது.
ஓகே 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 ஓகே
ஆ அப்போ எல்லா ஜாயிண்ட்டுங்களுமே கொஞ்சம் லூஸ் ஆகும். அதனால தான் வந்து டெலிவரிக்கு அப்புறம் பெண்கள் பாருங்கள் கொஞ்சம் பல்ஜாங்க, கொஞ்சம் ஃபேட்டு.
கொஞ்சம் பல்ஜ் ஆவாங்க, கொஞ்சம் ஃபேட் ஆவாங்க.
ஆமாம்.
ஓகே
ஸோ அப்போ அந்த லூஸ் ஆகிறதுனால தான் அந்த டெலிவரி டைமில் வந்து அந்த இது வந்து இதாகும். அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டெலிவரிக்கு பொசிஷன் வந்து அப்போ கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியாமல் அப்நார்மல் பொசிஷனில் வந்து இதாகும். ஆல்ரெடி லூஸாக இருக்குது, இப்போ லூஸ் பண்ணியிருக்கு, அந்த லூஸான பொசிஷன்லேயே வந்து நம்ம வந்து என்ன ஆயிரும் அப்படின்னாக்கா, கொஞ்சம் வந்து கொஞ்சம் வேறு ஏதாவது ஸ்ட்ர ஸ்ட்ரெயின் பண்ணும்போது அது வந்து போய் மாட்டிக்கும். சில டைமில் வந்து அதுக்கப்புறம் அது என்னென்னா, அந்த தப்பான பொசிஷன்லேயே மறுபடியும் வந்து செட்டில் ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே, ஓ ஓ ஓகே ஓகே அப்போ அது வலியை உருவாக்கிரும்.
அப்போ அது வந்து இது டெலிவரி ஆன உடனேவும் வலி இருக்காது அவங்களுக்கு. பாருங்கள், கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் கழிச்சு தான் வலி ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ
அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஃபோர் டெலிவரி நான் நிறைய ஒர்க் பண்ணேன், என்னால் இப்போ பண்ண முடியல அப்படிங்கிறாங்க.
ஆ அது ஸோ இதனால தான் வந்து மெயினாக கர்ப்ப காலத்துக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த வலி வந்து இதாகுது. அப்போது நீங்கள் அவங்களோட முதுகு தண்டுவடத்தை தொட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல முதுகில் வந்து ஸ்பேசம் வந்து இருக்கும், மசில் ஸ்டிஃப்னஸ் இருக்கும், அந்த க க டைட்டாக இருக்கும் மசில்.
இல்லை, what should டூன்னு கேட்குறேன்.
ம்.
What should we do? நம்ம என்ன செய்யணும்?